மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, saattai durai murugan அவர்கள் தளபதி விஜய் அவர்களை பற்றி பயங்கரமாக கேவலமாக பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காருன்னா, இந்த tvk விஜயை பற்றி பேசுறதுக்கே அருவருப்பாக இருக்கு. tvk Vijay அப்படின்னாவே கோபம் கோபமாக வருது, ஒரே எரிச்சலாக இருக்கு. இப்போ டிஎம்கேவை பற்றி பேசும்போது ஒரு ஜாலியாக இருக்கு, ஒரு விசிகேவை பற்றி பேசும்போது ஜாலியாக இருக்கு, இல்லை பிஜேபியை பற்றி பேசும்போது ஜாலியாக இருக்கு, காங்கிரஸை பற்றி பேசும்போது ஜாலியாக இருக்கு. ஆனால் tvk விஜயை பற்றி பேசினா மட்டும் அவ்வளோ கோபம் வருது, அருவருப்பாக இருக்குது, பேசுறதுக்கே அருவருப்பாக இருக்கு. இந்த tvk விஜய்க்கு அரசியல்வாதிங்கிற தகுதியே கிடையாது அப்படின்ட்டு saattai durai murugan அவர்கள் ஒரு வீடியோவில் வந்து தன்னுடைய கருத்தை வந்து வெளியிட்டிருக்காரு. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆக்சுவலி என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, தளபதி விஜய் அவர்கள் ஒவ்வொரு கூட்டத்திலையும் சரி, எல்லா கூட்டத்திலையும் சரி, அவர் வந்து கட்சியினுடைய கொள்கையா என்ன சொல்றாருன்னா, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படிங்கிற ஒரு வேடை பயன்படுத்துறாராமா. கட்சியினுடைய கொள்கையே அதுதான், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிர்களும் சமம் அப்படின்ட்டு தளபதி விஜய் அவர்கள் அந்த ஒரு வேடை வந்து பயன்படுத்துறாராமா. ஆனா அந்த வேடு வந்து வாய் வழியா மட்டும்தான் இருக்குதே தவிர கட்சியில இல்லை. கட்சியை பொறுத்த வரைக்கும் அவங்க பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படிங்கிற அந்த ஒரு வாசகத்தை அவங்க பின்பற்றவே இல்லை அப்படின்ட்டு saattai durai murugan அவர்கள் சொல்லியிருக்காரு. saattai durai murugan மட்டும்தான் இதை சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டா அவரு மட்டும் இல்லை, நிறைய பிரபலமான நபர்கள் சொல்றாங்க. ஏன்னா இப்ப கவின் அவருடைய ஆணவ கொலை நடந்தது. இந்த கவின் அவருடைய ஆணவ கொலையில தளபதி விஜய் அவர்கள் தற்போது வரைக்கும் அறிக்கையே வெளியிடலைங்கம்மா. எந்த ஒரு அறிக்கையும் இந்த கவின்குமார் அவர்களுடைய ஆணவ கொலையை பத்தி எந்த ஒரு அறிக்கையும் தற்போது வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் வெளியவே விடவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை வந்து நம்ம saattai durai murugan அவர்கள் எப்படி சொல்றாருன்னா, அதாவது டிஎம்கே பொறுத்த வரைக்கும் ஒரு கட்சி, அந்த கட்சிக்கு வந்து ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கை என்ன அப்படிங்கிறது அந்த கொள்கை பரப்பு செயலாளர்கள் எல்லாம் சரியா சொல்றாங்க. இப்ப பிஜேபி இருக்குன்னா அந்த பிஜேபிக்குன்னு ஒரு கொள்கை இருக்கும். அந்த கொள்கை பரப்பு செயலாளர்கள் அந்த கொள்கையை சரியா மக்களுக்கு புரியும்படி சொல்றாங்க. அவங்க கொள்கை என்ன அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஒருத்த வந்து திராவிடம் தான் என்னுடைய கொள்கை அப்படிங்கிறான்னா திராவிடத்தை தூக்கி நிறுத்துவதற்காக அவன் போராடுறான். இன்னொருத்தர் தமிழ் தேசியம் தான் என்னோட கொள்கை அப்படின்னா தமிழ் தேசியத்தை பிடிச்சிட்டு அவன் வந்து அவன் டிராவல் பண்றான். இன்னொருத்தர் நான் வந்து என்னுடைய இது வந்து ஆன்மீகம் தான் என்னுடைய கொள்கை, அதில் தான் நான் அரசியல் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொருத்தர் போறான். ஆனா தளபதி விஜய் அவர்கள் அவருடைய கொள்கை எதை நோக்கி போகுது? அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை இருக்குதா? ஒன்னா தமிழ் தேசியம்னு வையே, இல்லையா திராவிடம்னு வையே, இல்லையா ஆன்மீகம்னு வையே, இப்படி எதுவுமே இல்லாம முண்டாங்கட்டையா ரெண்டு பக்கம் சாயற மாதிரி ஒரு கொள்கையை வச்சிருக்கீங்களே, ஆக்சுவலி இது கொள்கையா அப்படின்ட்டு saattai durai murugan அவர்கள் கேள்வி எழுப்புறாரு.
ஏன்னா ஒன்னா நீ வந்து நான் வந்து திராவிட கட்சி அப்படின்னு வையி, இல்லையா நான் வந்து தமிழ் தேசியத்துக்கு நான் சப்போர்ட் பண்றேன், தமிழர்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன், தமிழ் தான், அப்போ எனக்கு வந்து தமிழ் தேசியம் தான் முக்கியம், தமிழ் தேசியத்தை பத்தி பேசு. இல்லையா இல்லை கிறிஸ்துவத்தை பத்தி பேசு, இல்லையா நீ ஆன்மீகம்னா ஆன்மீகத்தை பத்தி பேசு, இல்லை எனக்கு எந்த ஒரு திராவிடம் தமிழ் தேசியம் அப்படின்லாம் எது வேணா நான் ஒரு காமன் மேன் அப்படின்னா நீ வந்து கட்சியை கிளச்சிரு, கட்சியை கிளச்சிட்டு போ அப்படிங்கிறாங்க. ஏன் திராவிடம் திராவிடத்தை பத்தி பேசுறதுக்கு ஆல்ரெடி ஒரு கட்சி இருக்கு, தமிழ் தேசியத்தை பத்தி பேசுறதுக்கு ஒரு கட்சி இருக்கு, இந்த ரெண்டையும் சேர்ந்து கலவையா பேசுறதுக்கு எதுக்காக இன்னொரு கட்சி? அந்த கட்சி இருக்க வேண்டிய அவசியமே இல்லையே. அதுதான் எல்லாரும் இங்க பேசிட்டாங்களா ஆல்ரெடி. இது வரைக்கும் தளபதி விஜய் அவர்கள் என்ன பேசியிருக்காரு? ஒண்ணுமே பேச கிடையாது. அந்த கட்சிக்குன்னு ஒரு கொள்கை கிடையாது. ஒரு கட்சிக்கு கொள்கைன்னு ஒண்ணு இருந்தா தான் அந்த கொள்கை நமக்கு ஏத்தாறு போல் இருக்கா இல்லை நமக்கு எதிராக இருக்கா அப்படின்னு நம்மளால வந்து பிரிச்சு பார்க்க முடியும். நமக்கு எதிராக இருந்ததுன்னா அந்த கட்சியை வந்து நம்ம போட்டு வெளுத்து வாங்கலாம். ஸோ அந்த மாதிரி தான் டிஎம்கேவோட கொள்கைகள் நமக்கு எதிராக இருக்கு, அதனால நம்ம டிஎம்கே போட்டு பொழந்து கட்டுறோம். பிஜேபியோட கொள்கை நமக்கு எதிராக இருக்கு, பிஜேபி போட்டு பொழந்து கட்டுறோம். அந்த மாதிரி ஒவ்வொரு கட்சிக்கும் ஒவ்வொரு கொள்கை. அந்த கொள்கை வந்து நம்மளுடைய கட்சிக்கு ஏத்தாறு போல் இருந்தால் நம்ம பாராட்டி நம்ம கூட சேர்ந்துக்கலாம். ஆனால் அந்த கட்சியினுடைய கொள்கை நமக்கு எதிர்மறையாக இருந்தால் நம்ம அந்த கட்சியை வந்து போட்டு பொழந்து கட்டல ஜாலியாக இருக்கும். அவங்க நமக்கு ரீப்ளை கொடுப்பாங்க, நம்ம அவங்களுக்கு ரீப்ளை கொடுக்க, இப்படி தொடர்ந்து பேச்சுவார்த்தைகள் நடந்து இப்போ தொடர்ந்து சண்டைகள் நடக்கும், ஒரே ஜாலியாக இருக்கும், குதூகலமாக இருக்கும். ஆனால் அந்த டிவிகேவை பொறுத்த வரைக்கும் ஒன்றுமே கிடையாது. இது திராவிடமா தேசியமா என்ன கொள்கைன்னு ஒன்றுமே தெரியாதே. இந்த கட்சியை பேசி நான் அப்போ இந்த கட்சியில பேசுறதுக்கு என்ன இருக்கு? அப்ப இந்த கட்சியில பேசுறதுக்கு என்னதான் இருக்கு? கொள்கையே இல்லாத ஒரு கட்சியை பத்தி நாம் என்னென்னு பேசுறது? அதுக்கு இந்த கட்சியை கலைச்சிட்டு போயிடலாம்ல. இந்த மாதிரி கொள்கையே இல்லாத கட்சியை பத்தி பேசுறதுக்கு அருவருப்பா இருக்கு. இந்த கட்சிக்கு வேற ஒரு தலைவர், இந்த tvk தளபதி விஜய் அவர்கள். கொள்கையே இல்லாம இந்த கட்சியை நடத்துற அந்த தலைவரை பத்தி நான் என்னன்னு பேச, தளபதி விஜய் அவர்களை பத்தி என்னன்னு பேச, ஒரு அருவருப்பா இருக்கு. நினைச்சா ஒரு டென்ஷன் ஆகுது. இவரை பத்தி என்னடா பேசுறது? இங்க பேசினா கூட ஏதாச்சும் ஒன்று ஒரு ரீப்ளை கிடைக்கும், இங்க பேசினா கூட ஒரு ஜாலியா இருக்கும், ஒரு குதூகலமா நமக்கு வந்து ஒரு டிராவல் ஆகும், வீடியோ கொஞ்சம் நல்லா இருக்கும், நேரில் போனோமா கூட ஃபைட் பண்ணுவாங்க. ஆனா இவங்கிட்ட என்ன இருக்கு? இந்த விஜய் கிட்ட என்ன இருக்கு? ஒண்ணுமே கிடையாது. அருவருப்பா தான் இருக்கு, பேசுறதுக்கே அருவருப்பா இருக்கு, ஒண்ணுமே ரீப்ளை கிடையாது, எதுவுமே வராது. ஸோ அப்படி இருக்கும்போது அங்கிருந்து நான் என்னன்னு பேச, அங்க கொள்கையே கிடையாது, கொள்கையே இல்லாத கூமுட்டை கட்சி அப்படின்ட்டு saattai durai murugan அவர்கள் தெரிவிச்சிருக்காரு. இதை வந்து saattai durai murugan மட்டும்தான் தெரிவிச்சிருக்காரு அப்படின்னு கிடையாது கேட்டீங்கன்னா கிடையாது. நடுவிரல் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல், அந்த சேனல்ல இருக்கக்கூடிய நம்மளுடைய நண்பர், அந்த நண்பர் கூட, அந்த தோழர் கூட, அவரு கூட சொல்றாரு. ஆக்சுவலி அவர் வந்து எந்த கட்சிக்கு ஆப்போசிட்டா இந்த கட்சிக்கு தான் சாதகமா பேசுவார் அப்படின்னு தெரியாது. ஆனா அவரோட வீடியோக்கள் எல்லாமே நல்லா இருக்கும். யாரா இருந்தாலும் பொழந்து கட்டுவார், யாரா இருந்தாலும் சரி, தப்புனா தப்பு, ரைட்னா ரைட்டுன்னு சொல்லி பேசுவார். ஸோ அந்த மாதிரியான ஒரு சேனல்ல கூட தளபதி விஜய் அவர்களை பத்தி பேசும்போது கொள்கையே இல்லாத கட்சின்னு சொல்றாங்க.
ஏன்னா இந்த தளபதி விஜய் அவருடைய ஒவ்வொரு கொள்கை கூட்டத்திலையும் கொள்கையை பற்றி பேச மாட்டேங்கிறாங்களாமா. பிளவுவாத அரசியலை எதிர்ப்போம், மத அரசியலை எதிர்ப்போம், யாரும் ஊரே யாவரும் கேளீர், பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், இப்படித்தான் இந்த மாதிரி ஒரு 3 வேர்டு 4 வேர்டை வச்சுட்டு அதை சொல்லிட்டு போயிடுறாங்களாமா. அதுல என்ன இருக்குன்னு சொல்லி நம்ம தான் ஆராய்ச்சி பண்ணி நம்ம தான் தெரிஞ்சுக்க வேண்டியதா இருக்குதாமா. அவங்க என்ன அது எதுக்காக சொல்றாங்க, எதுக்காக வச்சாங்க அப்படிங்கிற வந்து டிவிகே சைடுல இருந்து கொள்கை பரப்பு செயலாளர்கள்லாம் வந்து எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்களாமா. ஸோ இதை வந்து இந்த Nadu Viral YouTube channel ஆகட்டும், இல்லை saattai durai murugan ஆகட்டும், இவங்கள போல நிறைய பேர், நிறைய யூடியூபர்ஸ், நிறைய அரசியல் வல்லுநர்கள் எல்லாருமே சொல்றாங்க. சரி மக்களே, saattai durai murugan ஆகட்டும், இல்லை மற்ற யூடியூபர்ஸ் ஆகட்டும், இல்லை மற்ற அரசியல் வல்லுநர்களாகட்டும், இப்படி தளபதி விஜய் அவருடைய இந்த கட்சியை வந்து கொள்கை இல்லாத கட்சி, கொள்கை இல்லாத கூமுட்டை கட்சி அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இதை பற்றின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.